Hi friends, welcome to next day three sixty. நம்ம வியூவர் வந்து ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, எலும்புகள் வலிமை பெற ஏதாவது லேகியம் இருந்தால் சொல்லுங்கள் அல்லது மருந்துகள் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த காணொலி பதிவு. இந்த எலும்புகள் வலிமை பெறதுக்கு, அதாவது போன் ஸ்ட்ரென்த் ஆகிறதுக்கு ஆரோக்கிய பானம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் ரெண்டு வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருப்போம். Part one and part two ரெண்டுமே வந்து வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி நம்ம டெய்லி காலையில் எடுத்துக்கிற கூடிய பானம். இது வந்து போன் ஸ்ட்ரென்த்துக்கு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். த்ரீ மந்த்ஸில் போன்களை வந்து அடர்த்தியாக்குறதுக்கும், எலும்பு பிரச்சனை, எலும்புனால ஏற்படக்கூடிய வலி, எலும்பு தேய்மானம் இதெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ஃபுல்லாக பார்க்கணும் அப்படின்னா கீழே ப்ளே பட்டனில் வந்து நான் லிங்க் ஆட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணி அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்க கேட்ட மாதிரி என்ன லேகியம் வந்து அவைலபிளாக இருக்குது போன் ஸ்ட்ரென்த்துக்கு அப்படின்னா பிரண்டை லேகியம் அப்படின்னு உங்களுக்கு நாட்டு மருந்து கடையிலையோ அல்லது சித்தா ஸ்டோர்லையோ கிடைக்கும். அப்படி பிரண்டை லேகியம் கிடைக்கல அப்படின்னா வீட்டிலேயே நீங்கள் பிரண்டை லேகியம் செஞ்சும் சாப்பிட்லாம். இல்லை அதுக்கெல்லாம் முடியலை அப்படின்னா நீங்கள் ஒரு ஐந்து விதமான பொடிகளை வாங்கி நீங்கள் கலந்து பவுடர் பண்ணிட்டு நீங்கள் டெய்லி ஒரு ஸ்பூன் பொடியாகவும் எடுத்துக்கலாம். ஸோ அது என்னென்ன பொடிகள்ன்றதை நோட் பண்ணிக்கோங்க. பிரண்டை பொடி ஐம்பது கிராம், முருங்கை பொடி ஐம்பது கிராம், முடக்கத்தான் பொடி ஐம்பது கிராம், நெல்லிக்காய் பொடி ஐம்பது கிராம், கடுக்காய் பொடி பத்து கிராம். இதை மொத்தமாக வாங்கி மிக்ஸ் பண்ணி ஒரு கண்ணாடி பவுலில் போட்டு வச்சுக்கோங்க. டெய்லி காலையில் ஒரு ஸ்பூன் எடுத்து மோரில் கலந்து நீங்கள் சாப்பிடுங்க. ஏன்னா இதில் இருக்க எல்லா சத்துக்களும் ப்ளஸ் கால்சியம் சத்தும் உங்கள் எலும்புக்கு வந்து சூப்பரான ஒரு அடர்த்தியை கொடுக்கும். உங்க உங்களுக்கு அந்த ஆர்த்தரைட்டிஸ் பிரச்சனையெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். த்ரீ மந்த்ஸில் பெட்டராக வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஃபீல் பண்ணிவிட்டு எனக்கு கீழே கமெண்ட் பாக்ஸ் மூலமாக எப்படி இருந்துச்சு அப்படின்றத வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் மூட்டு வலியால் பாதிக்கப்பட்ட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்குள்ள இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.